இவ்வளவு நாள் வரைக்குமே, இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்களை வார்த்தையால சொல்ல முடியாது. இந்த கடகராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இந்த நொடியில கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய போய் இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டம் இருக்கே எப்பா அப்படின்ற அளவுக்கு இவர்கள் மனசு உடஞ்சே போயிடுவாங்க. யாருக்கோ வந்த விஷயத்த தான் பிடிச்சி என் பாக்கெட்ல விட்ட மாதிரி, அதாவது முந்தைய காலத்துல சொல்லக்கூடிய விஷயம் போலதான் ரோட்ல போறான உடனே பிடிச்சி வேட்டிக்குள்ள விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் வேற யாருக்கோ செய்ய வர வேண்டிய பிரச்சனையை தானே பிடிச்சி உள்ள போட்டுக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளுமே இந்த கடகராசிக்காரர்கள் பிரச்சனையை தூக்கி வாழ்க்கையிலே போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, யாருக்கு உதவி செய்ய போனாலும் சரிங்க, யாருடைய அன்பை பெறணும்னு நினைச்சாலும் சரிங்க, எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் ரொம்ப எளிமையா அவருடைய வாழ்க்கையில வந்துடுது. இவர்கள் அந்த பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது, பிரச்சனையை தன் பக்கம் கொண்டு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே வாழ்க்கையில நடக்கத்தான் செய்யுது. முக்கியமா கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் நிம்மதியான தூக்கத்தை பார்த்ததே கிடையாதுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நிம்மதியா தூங்குவாங்க, அதுவும் ரொம்ப அழுப்புல. மற்றபடி ஒவ்வொரு நாளுமே தூங்கலான்னு போய் படுத்தாங்க அப்படின்னா இரவு நேரத்துல படுப்பாங்க, இல்ல மற்ற நேரம் எப்ப படுத்தாலும் சரிங்க படுக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா படுக்க தூக்கம் வராது. ஏன்னா இவருடைய மனசுலையும் மூளையிலையும் நிறைய கவலைகள் அப்படியே சூழ்ந்து இருப்பதனால அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது நடக்குமா, இல்ல இது நடந்துருமா, இப்படி மாறிடுமா, இது கிடைச்சிருமா, இது நான் செஞ்சிருவேனா, இது எனக்கானதாக மாறுமா, இவங்க கிட்ட நான் பேசிடுவேனா, இவங்க என்ன புரிஞ்சுப்பாங்களா, இவங்க என்னுடைய அன்பை தெரிஞ்சுப்பாங்களா, என்னுடைய பதவி எனக்கு உயருமா, சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் இரவு நேர தூக்கத்துல இவங்க தொலைப்பாங்க. இப்போ ஒன்பது மணிக்கு போல ஆகுது, சரி படுப்போம் அப்படின்னு பாயெல்லாம் விரிச்சு போட்டு இல்லை பெட்லவே படுக்கிறாங்க அப்படின்னா தூங்க போயிருப்பாங்க, லைட்லாம் அமர்த்திருப்பாங்க, எல்லாமே செஞ்சிருப்பாங்க, போர்வையெல்லாம் மூடிட்டு கூட தூங்குவாங்க. ஆனா தூங்குனா அவங்களுடைய கண் மட்டும்தான் மூடி இருக்குமே தவிர தூக்கம் வந்திருக்காது. யோசனை எங்க எங்கேயோ போயிட்டு வரும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் யோசிக்க மாட்டாங்க, பல மணி நேரங்கள் யோசிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு நாளைக்கு நாலஞ்சு மணி நேரம் கூட யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்பது மணிக்கு படுத்தவங்க ஒரு மணி ரெண்டு மணி வாக்குல தூங்குவாங்க. அவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த அளவுக்கு கவலை, இது நடக்குமா நடக்காதா, இப்படி மாறிட்டா எப்படி இருக்கும், இந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு அமைஞ்சு எப்படி இருந்திருக்கும், நான் இதை செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே யோசிப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா எல்லாத்தையும் யோசிச்சு என்னங்க, கண்ணீர் மட்டும்தான் மிச்சம் இருக்கும் இரவுல இவர்களுக்கு. காலை பொழுது எழுஞ்சோன்னுமே நிம்மதியா இருக்காது. என்னடா இது, ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிடுதே, இப்படியே வாழ்க்கை போயிடுமோ, பயமா இருக்குதே அப்படின்ற மாதிரி மனசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா கடன்காரங்கள்லாம் பார்க்கும்போதெல்லாம் இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. என்கிட்ட இருந்தா நான் கொடுத்துருவேன், ஆனா என்கிட்ட இல்லையே, நான் என்ன பண்றது, யா ஏமாற்ற கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியலையே, அவங்க கிட்ட வாங்கின காசை நான் கொடுக்க முடியாம இப்படி பயந்து ஒரு நிலைமை எனக்கு ஏற்படுது, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல வந்து என்னை சிக்க வச்ச கடவுளே, இதற்கு என் உயிரை எடுத்துடலாமே, இந்த கஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் யாருக்கு கெடுதல் செஞ்சேன், யாருக்குமே கெடுதல் செய்யலையே சாமி, அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இவர்கள் கண்களை கண்ணீரோடு தாங்க இருக்கிறாங்க. என்றாவது வாழ்க்கை மாறிடும் மாறிடும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கை இதுக்கப்புறம் எங்கம்மா மாறப்போகுது, அவ்வளவுதான் அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போயிட்டாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் கடகராசிக்காரர்கள் நிம்மதியா தூங்குனது கிடையாது, நிம்மதியா யார் கூடயும் பேசுனது கிடையாது, பழகுனது கிடையாது. ஏன் இவங்க சிரிச்சு, உண்மையான சிரிச்சுல சொல்றாங்க, பல வருஷங்கள் ஆச்சுன்னு சொல்லலாங்க. கடகராசினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. எதுலையும் மாற்றம் ஏற்படலையான ஏற்பட்டிருக்கு. ஆனா எல்லாமே இவங்களுக்கு சாதகமா அமையலையே. சரி, இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட கடகராசிக்கு மாறுதல் இருக்கா சாமி? கொஞ்சம் மாறினாலும் போதும், நான் நல்லபடியா ஆயிடுவேன், நான் எந்திரிச்சு நின்றுவேன். இத்தனை நாள் கீழே விழுந்து கிடந்தேன், யாருமே என்ன தூக்கத்துக்கு ஆள் இல்லை, நான் கொஞ்சம் எந்திரிச்சேன்னா கூட நானே முழுசா நின்றுவேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்களே. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. எவ்வளவோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க, இன்னைக்கு மாறிடுமா, நாளைக்கு மாறிடுமா, இன்னும் ஒரு சில நேரங்கள் போனா மாறிடுமான்னு. உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சந்திக்க போகுது. நீங்களே நம்ப மாட்டீங்க, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்னுடையதாக மாறப்போகுதா அப்படின்ற அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க இந்த கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே நீங்க அடகு வச்சிருக்கக்கூடிய நகை இல்ல சொத்து பத்திரங்கள் இல்லைன்னா வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன், இது அனைத்திற்குமான தீர்வுன்றது கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா இவங்க கிட்ட ஒரு சில கொஞ்சமா ஒரு ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் இல்ல பத்து பவுன் அப்படின்ற மாதிரி இல்ல கொஞ்சம் கூடுதலான பவுன் வச்சுக்கோங்க, நகையை கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்சிருந்திருப்பாங்க. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த வித நகையை அப்படியே அடமானம் வைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். எப்போ வச்சிருப்பாங்க? ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி வச்சிருப்பாங்க, இல்ல அஞ்சாறு வருஷமா ஆயிருக்கும், திருப்ப முடியாது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இது, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின நகை கடை அங்க அடமானத்திலே இருக்கே, திருப்ப முடியலையே, வட்டியை மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்கமேன்ற அளவுக்கு மன வருத்தப்பட்டிருக்கும். இன்னொரு பக்கம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு நகை வாங்கணும், அதை போறதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லையா, இல்ல அதை போடுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்கிற அளவுக்கு மனசுல நொந்திருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், நம்மளுடைய மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ இல்ல நமக்கோ ஏதோ ஒரு நகையை வாங்கிட்டோம், ஆனா அதை நம்மளால போட முடியல அப்படின்னா என்னங்க செய்வது அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்துப்பட்ட கஷ்டப்பட்டாங்க. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் அப்படின்றது முழுவதுமாக தீரப்போகுது. நீங்க ரொம்ப வருஷமா ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னா அது இந்த சொந்த வீடு கட்டணும் தான். அந்த சொந்த வீடு கட்டுவதற்காக இடம் வாங்குறதுக்கே நீங்க படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும். நீங்க வீடு கட்டணும்னு முயற்சி பண்ண ஆரம்பிச்சாலே அது உங்களுடைய வாழ்க்கையில தானாகவே எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. நீங்க கொஞ்சமா சேர்த்து வச்சிருப்பீங்க, அதை வச்சு வீடு கட்டிடலாம்னு நினைப்பீங்க. ஆனா துவங்கினதுக்கு அப்புறமா நீங்க எதிர்பார்த்ததை விட பண வரவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை அதிகரிச்சு வீடை பிரம்மாண்டமா கட்டி முடிப்பீங்க. அந்த அளவுக்கு இருக்கும்.
எவ்வளவோ நாட்கள் கடகராசிக்காரர்கள் ஒரு வீட்டுக்கு போறாங்க, ஒரு கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு போறாங்க அப்படின்ற போது அங்க இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்னத்துக்கும் இல்லாதவன், வக்கத்த பொண்ணு, வக்கத்தவன் வந்துட்டா பாரு, வக்கத்த புருஷனை கட்டிட்டு வந்துட்டா பாரு அப்படின்னு தன்னுடைய மனைவியும் குறை சொல்லி தன்னையும் குறை சொல்லி, இல்ல மனைவி கணவனை குறை சொல்லி தன்னையும் குறை சொல்லின்னு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அசிங்கப்படுத்திருப்பாங்க. இல்லைன்னா பிள்ளைகளை வச்சு சொல்றது, இது போன்ற விஷயங்கள்ல எத்தனை நபர்கள் காயப்படுத்திருக்காங்க. ஏன்னா சொந்தமா வீடு இல்லை, பணம் அதிகமா இல்லைன்னா உறவுகள் கூட பணம் இல்லை என்றால் கால் மிதியில போட்டு மிதிப்பாங்கன்றதாங்க யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது கிடைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் தாங்க சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, எனக்குன்னு உண்மையான நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். கடகராசிக்காரர்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு உண்மையான நண்பன், எனக்கு பிடிச்ச ஒரு நண்பன் இருக்கிறான், அதை நினைச்சு எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அவன் இருக்கிறனால நான் ரொம்ப சந்தோஷமா படுறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கிறதா கடகராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மட்டும்தான். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில எதுவும் பெருசா நடந்ததே கிடையாது. முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில்ல இவருடைய நண்பர்கள் மூலியமா முன்னேற்றத்தை சந்திப்பாங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள், பண அவசரத்துக்கு எல்லாமே நண்பர்கள் மூலியமாக இவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் நண்பர்கள் இருந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இதற்கு முன்பு இருக்கும் போதெல்லாம் சில நண்பர்கள் இவர்களை பயன்படுத்தியிருக்காங்கன்னு கூட சொல்லிக்கலாங்க. அதாவது எப்படின்னா, ஒருத்தங்க நல்லவங்களாக தான் இவங்களுடைய பார்வையில பட்டாங்க. சரி, இவங்க ரொம்ப நல்லவங்க தானே அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறது, எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட சொல்லணும்னு இருந்தாங்க. வேலை செய்யக்கூடிய நேரங்களில் கூட நிறைய முக்கியமான சீக்கிரட்டான ரகசியங்களை கூட இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இதை வச்சு இவர்களை நிறைய பிளாக்மெயில் பண்ணி, நீ இதை பண்ணலைன்னா இதை எல்லாத்தையும் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இவர்களை நிறையவே காயப்படுத்திருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். இவர்களுக்கு தெரியாது அப்பெல்லாம் இவங்களை பத்தி இப்படின்னு. இவங்க என்னைக்கா இருந்தாலும் தன்னுடைய நண்பன் தான், தன்னை பத்தியும் தன் குடும்பத்தை பத்தி நிறைய அக்கறை எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. என்ன என்ன என்னோட விஷயத்துல இவங்க எதுவும் தவறு செய்ய மாட்டாங்கன்னு நம்பிக்கையோட இந்த கடகராசிக்காரர்கள் தன்னுடைய ரகசியங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வெளிப்படையா சொன்னாங்க. ஆனா நடந்த விஷயம் என்ன தெரியுமாங்க, நீ யாரா என்கிட்ட உன்னுடைய ரகசியங்களை சொல்ற, அப்ப நான் அதை பயன்படுத்திக்க தானே செய்வேன் அப்படின்ற மாதிரி இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வச்சும் மற்றவங்க எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர இவர்களுக்கான உதவிகளையும் மற்ற விஷயங்களையும் யாருமே செய்ய முன் வரல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. கடகராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தொல்லை நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எதெல்லாம் அதிகப்படியான கஷ்டத்தையும் துன்பத்தையும் நினைச்சு கொடுக்குதுன்னு வேதனைப்பட்டாங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். தன்னுடைய வாழ்க்கையில எல்லோருமே நம்பின சாமி, ஆனா யாருமே எனக்கான உறவையும் எனக்கான விஷயங்களையும் செய்ய முன்வரவே இல்லை. அவர்களுக்கு என்ன தேவைப்பட்டதோ அதை என்கிட்ட இருந்து அடைவதற்காக தான் என் கூட ரொம்ப நெருக்கமான உறவாக பயன்படுத்தியிருக்காங்க என்ன அது எனக்கு தெரியும், ஆனாலும் என்னால அவங்கள விட்டு வெளியே வர முடியல சாமி, ஏன் அப்படின்ற அளவு கேட்டீங்கல்ல. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குணமே அப்படித்தாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் சரிங்க, அவர்களை மன்னிச்சு ஏத்துக்கிறதுல இவங்களோட வேற யாருமே சிறப்பானவங்களா இருக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்க திருந்திருவாங்கன்ற நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே இனி இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க. முக்கியமா என்னுடைய மேல பாசம், அன்பு, காதல்ன்ற ஒரு விஷயத்துல நான் சிக்கி சின்ன பின்னமாயிட்டேன் சாமி, அவங்க என் மேல உண்மையான அன்பு வச்சிருப்பாங்க நம்பினேன், ஆனா இல்லையே அப்படின்னு நினைச்சு இதற்கு முன்பு வரைக்கும் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உண்மையான அன்பும் நிலையான விஷயங்களும் மாறி நல்லதாகவே நடக்கும். நீங்க யார்கிட்ட உங்களுடைய விஷயத்த சொல்றீங்களோ அவர்கள் எல்லோருமே உங்களுடைய ரகசியங்களை கா பாதுகாப்பாங்க. உங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வைப்பாங்க. நீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நீ என்னுடைய நண்பன் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் உங்களுக்கான மரியாதையை கொடுப்பாங்க. எல்லோரும் முன்பும் உங்களுக்கான மரியாதையும் கிடைக்க வைப்பாங்க. இவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்கன்னு உங்களை பத்தி குறை சொன்ன வாயெல்லாம் மூட வச்சிருவாங்க இந்த கடகராசினுடைய நண்பர்கள், தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே. இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குன்னு நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சந்த